ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோட ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய ரொட்டீன், அதாவது காலையில் அஞ்சு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் நான் என்னென்னலாம் ஒர்க் பண்ணுவேன் அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதில் வந்து பால் கறக்கிற வீடியோவுமே அடங்கும். எல்லாருமே வந்து வீடியோ பாருங்கள். காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்தாச்சு. இன்றைக்கி மார்கழி ஒன்றாம் தேதியில் சீக்கிரமாக நாலு மணிக்கெல்லாம் எழுந்திருக்கலாம்னு பிளான் பண்ணேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா எனக்கு கனவுல வந்து பேய் கனவு வந்துச்சு. அந்த கனவு பார்த்த உடனே திரும்ப எனக்கு வந்து பயமாக இருந்துச்சு எழுந்து வரதுக்கு. அதனால வந்து அஞ்சு மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். எழுந்து வந்தோடனே கேட் ஓப்பன் பண்ணால் வெளியில் ஃபுல்லாக ஒரே நாயாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து விளக்கு எல்லாமே ஏற்றி வச்சுட்டு எப்பவும் போல் ஷெட்டில் போயிட்டு சாணி எடுத்துகிட்டு வந்து சாணி வந்து ஃபஸ்ட்டு வாசலில் தெளிச்சிட்டேன். டெய்லியும் வந்து சாணி தெளிப்பேனானா கிடையாது, ஒரு சில டேஸில் மட்டும்தான். இது வந்து மார்கழி மாதம்ன்றதுனால கண்டிப்பாக எல்லாருமே வாசலில் சாணி போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த டைம் வந்து மார்கழி மாதத்துல நிறைய டிசீஸ்லாம் நமக்கு பரவும். இந்த வைரஸு, பாக்டீரியா டிசீஸ்லாம் நிறைய பரவுன்றதுனால நம்ம வந்து சாணி வந்து கிருமி நாசினி தானே, அதனால் அது தெளிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் இந்த கார்த்திகை மார்கழி மாதத்தில் விளக்கும் போடுவாங்க. இந்த நல்லெண்ணெயில் நம்ம விளக்கேற்றும் போது அந்த பாக்டீரியா வைரஸ்லாம் வந்து நல்லெண்ணெய்க்கு அழிக்கிற தன்மை இருக்குது. அதனால தான் வந்து விளக்கும் போடுறது. அதனால் கண்டிப்பாக மார்கழி மாதத்தில் சாணம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நானுமே வந்து காலையிலேயே சாணம்லாம் தெளிச்சுட்டு அப்படியே விட்டுட்டேன் வாசலில் கொஞ்ச நேரம் ஊறட்டும்னு சொல்லி திரும்ப வந்து பால் கறக்க வந்தாச்சு. ஏன்னா நம்ம வந்து ஒரு அஞ்சரை அஞ்சே முக்கால்குள்ளே நம்ம பால் ஊற்றுறோம்ல, கோலம் போட்டோம்னா லேட் ஆகிடும்னு சொல்லி நான் வந்து பால் ஊற்ற கண்ணுக்குட்டி கழட்டி விட்டுட்டு அங்கேருந்து சாணியெல்லாம் ஒதுக்கி வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு டெய்லியுமே காலையில் இந்த வேலை எனக்கு இருக்கும். ஏன்னா அந்த சாணியோடய உட்காந்து பால் கறக்கிறதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா அப்படியே மிதித்து மிதித்து உட்காந்துருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு அதை ஒரு ஓரமாக ஓரம் கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பால் கறப்பேன். நம்ம சீக்கிரமாக நாலு மணிக்கெலாம் எழுந்திருந்துச்சுன்னா பெருசாக கோலம்லாம் போடணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். கடைசியில் நான் பிளான் பண்ணது எதுவுமே நடக்கலை. எப்போவுமே சரி, நான் ஏதாவது பிளான் பண்ணனா அது நடக்காது, யதார்த்தமாக நடக்கிறது தான் நடக்கும். கரெக்டாக வந்து அந்த பேய் கனவு வந்தோடனே எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால நான் எழுந்தே வெளில வரல. அப்படியே சாணியெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பால் கறக்கிறது எத்தனை டைம் போட்டாலும் அப்போவுமே அக்கா பால் கறக்கிற வீடியோ போடுங்கன்னு சொல்லி தான் கேட்குறீங்க. அதனால தான் சரி இந்த வீடியோவில் பால் கறக்கிறதையும் கவர் பண்ணலாம்னு சொல்லி எப்பவும் போல் மடியெல்லாம் நல்லா கழுவியாச்சு. அப்புறம் நேற்று ஒருத்தர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, எத்தனை டைம் வந்து மாட்டை குளிக்க வைப்பீங்க ஒரு அப்படின்னு கேட்டிருந்தாரு. நான் வந்து வாரத்தில் ரெண்டு டைம் இல்லை மூணு டைம் கண்டிப்பாக கம்பல்சரி வெள்ளிக்கிழமை குளிக்க வச்சுருவேன். அடுத்து செவ்வாய்க்கிழமை ஏதாவது ஒரு நாள் ரெண்டு டைம் இருக்கும். இல்லை ரொம்ப மாடு வந்து சாணம்லாம் ஒட்டி இருக்குன்னா ஒரு மூணு டைம் குளிக்க வைப்பேன். டெய்லி குளிக்க வைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லை, ரொம்ப சாணியாக இருந்துச்சுன்னா அதுவுமே பண்ணுவேன். அதனால் வந்து ரெண்டு மூணு டைம் வந்து குளிக்க வைப்பேன். பால் எல்லாம் கறக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு பால் கறந்துட்டோம்னா கோலம் போடுறது வந்து கொஞ்சம் பொறுமையாக போட்டுக்கலாம்னு சொல்லி பால் கறந்து வச்சுட்டா ஒரு வேலை முடியும்னு பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அடுத்த கமெண்ட்டில் ஒரு தம்பி கேட்டிருந்தாரு, அக்கா நீங்கள் மாடு அடிப்பீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நான் மாடு சுத்தமாக அடிக்கவே மாட்டேன். மாடு என்ன அடம் பண்ணாலும் சரி ஒரு கொம்பு எடுத்து கூட நான் விரட்ட மாட்டேன். அப்படியே வந்து அதோட போக்கிலே விட்டுருவேன். எனக்கு வந்து மாடு அடிக்கிறதுலாம் வந்து சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் கண்ணுக்குட்டியை வந்து கொஞ்சம் அடம் பண்ணுச்சுன்னா, டென்ஷனாக இருந்துச்சுன்னா தலையிலே கொட்டுவேன். ஏன்னா அது வந்து அப்படியே முட்டிரும், காலை போட்டு மிதிச்சிரும். மாடு மிதிச்சா கூட நம்மளால தாங்க முடியும். ஆனால் கண்ணுக்குட்டி மிதிச்சதுன்னா சுத்தமாக தாங்கவே முடியாது. அப்படியே போட்டு காலை, என்னோட காலில் இருக்க மெட்டி கூட நான் கழட்டி வச்சிட்டேன் அந்த கண்ணுக்குட்டியால். ஏன்னா அப்படியே விரல்ல அப்படியே போட்டு மிதித்து ரத்தமே வர வச்சிச்சு. அதனால் என் கண்ணுக்குட்டி வந்து காலை கண்ணுக்குட்டின்றதுனால ரொம்ப ரொம்ப சேட்டையாக இருக்குது. அது என்கிட்ட அடி வாங்கியிருக்கு. ஆனால் மாடு வந்து அடி வாங்கினதே இல்லை. இந்த மாடும் சரி, இதுக்கு முன்னாடி என்கிட்ட இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாடுமே வந்து நான் அடிக்க மாட்டேன். ஒரு மாடு வந்து அதில் முட்டை கூட செய்யும். என்ன முட்டாது, மற்றவங்களெல்லாம் பசங்களெல்லாம் முட்டும். ஆனால் வந்து அப்போ கூட நான் அதை அடிக்கவே மாட்டேன். ரொம்ப நல்லா பாசமாகவே பார்த்துப்பேன். மொத்தமாக இந்த பால் கறக்கிற இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே கறந்து முடிச்சிடலாம். யாராவது வீடியோ எடுத்தாங்கன்னா நல்லா கிளியராக எடுப்பாங்க. நான் வந்து ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுனால அந்தளவுக்கு கிளியராக தெரியல. இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கெலாம் பால் எல்லாமே கறந்து முடிச்சிட்டேன். கறந்து முடிச்சுட்டு சொசைட்டிக்கும் போய் ஊற்றிட்டு வந்தாச்சு. இங்கேருந்து எனக்கு வந்து பக்கம் தான் சொசைட்டி. அப்படியே வண்டியில் போயிட்டு ஊற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கோலம் போட போகிறேன். மார்கழி மாதம்னாலே ஊரெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். எல்லாம் காலையில் எழுந்து கோலம்லாம் போடுவாங்க. அந்த டைம் அந்த க அதாவது ஒரு நாங்கள் ஸ்கூல் படிக்கிற டேஸ்லாம் நாங்களுமே என்ன பண்ணுவோம்னா சீக்கிரமாக எழுந்து இந்த கோலம் போடணும், அந்த கோலம் போடணும் அப்படிலாம் பிளான் பண்ணுவோம். ஆனால் இப்போ வந்து யாருமே எந்திரிக்கவே மாட்றாங்க. எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ காலம் வந்து அப்படியே மாறிக்கிட்டே வருதுன்னு தான் சொல்லணும். மார்கழி வந்து மார்கழி மாதிரி இல்லை. அப்புறம் எங்கள் அப்பா சொல்லுவார், அவங்க காலத்துலலாம் வந்து நைட்டெல்லாம் தூங்கவே மாட்டாங்களாமா மார்கழியில். நைட்டு ஃபுல்லாக வந்து வாசல் போடுறது, சாணி மொழுகிறது, வீடு மொழு அப்போல்லாம் வந்து எல்லாமே அந்த கூரை வீடு தான் இருக்கும்ல, அதனால் கூரை வீடு மொழுகிறது அந்த மாதிரி வேலைலாம் பார்ப்போம். எவ்வளோ காலம் மாறிடுச்சு. பொங்கல் வருதுனாலே முன்னாடியே வந்து பிளானிங் வந்து நிறைய ப்ரீ பிளானிங் வந்து நிறைய நடக்கும். வாசலுக்கு வந்து மண்ணெல்லாம் போட்டு அதை மொழுகி அழகாக ரெடி பண்ணுவாங்க. அடுப்பு எல்லாமே புதுசாக போடுவாங்க. ஆனால் இப்போது வந்து எதுவுமே கிடையாது. எப்பவும் போல் பொங்கலும் ஒரு நாள் மாதிரி தான் போயிட்டே இருக்குது. இன்னும் இருக்க இருக்க பொங்கலும் வந்து ஒரு சாதாரண நாள் மாதிரி ஆகிடும் போல இருக்குது. இப்போவே எங்கள் ஊர்லேயே, நாங்களே வில்லேஜில் தான் இருக்கோம், எங்கள் ஊர் சைடுமே அப்படி தான் இருக்குது. யாருமே அந்தளவுக்கு வந்து மார்கழி மாதத்துக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதில்ல. ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நாலு மணிக்கு கோலம் போடுறது அப்படிலாம் இருக்கும். இப்போ எல்லாமே ஆஸ் யூஷுவல் ஒரு ஆறு மணி போல் எழுந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். நானுமே வந்து லேட்டாக தான் எழுந்திரிப்பேன். பால் கறக்கிறதுக்காக நான் வந்து சீக்கிரமாக எழுந்தேன், அவ்வளோதான். அப்போவுமே எப்படியும் அந்த ஆறு மணியை வந்து கிராஸ் ஆகிடுது கோலம் போடுறதுக்கு. நாளையில இருந்தாவது ஒரு நாலு மணி போல் எழுந்திரிக்கணும்னு ட்ரை பண்ணுறேன், பார்ப்போம்.
எங்கள் ஊர் கோவிலில் ரேடியோ போட்டாங்க, அந்த சவுண்டு கேட்குது. அதனால் வந்து நான் மியூட் பண்ணிட்டேன். ஏன்னா அது வந்து காப்பிரைட் வருன்றதுக்காக அந்த சாங் வந்து நான் மியூட் பண்ணிட்டேன். ஒரு வழியாக வந்து பால் கறந்து முடிச்சாச்சு. இனி கொஞ்சம் ஸ்லோவாக தான் பால் கறந்தேன். ஒரு மாதிரியாக ரொம்ப வேகமாக, ஏன்னா சீக்கிரமாக கறக்கிறதுனால பொறுமையாகவே கறந்தேன். இதே வந்து ஒரு சில டைம்ல நான் அஞ்சு நாற்பது கூட எழுந்திரிச்சு பால் கறந்து ஊற்றிருக்கேன். ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே ரொம்ப அவசர அவசரமாக கறந்துலாம் எடுத்துகிட்டு போய் ஊற்றிருக்கேன். இன்றைக்கி தான் டைம் இருக்கேன்னு சொல்லி பொறுமையாகவே பால் கறந்து முடிச்சாச்சு. நிறைய பேருக்கு வந்து அக்கா பால் கறக்கிறத சொல்லி கொடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. பால் கறக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஈஸியாக நீங்களே வந்து உதைக்காமல் அந்த மாதிரி நிற்கிற மாடில் பிடிச்சி கறந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக பழகிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு அஞ்சு நாளுக்கு வந்து கை வலிக்க தான் செய்யும், அதுக்கப்புறம் வந்து பழகிரும். நிறைய மெத்தட் இருக்குது பால் கறக்கிறதுல. உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பால் எல்லாமே கறந்து முடிச்சிட்டேன். ஒரு மூன்றரை அந்த மாதிரி கறந்துருக்கும், அவ்வளோதான். பால் இன்க்ரீஸ் ஆயிருக்கானும் கேட்டிருந்தீங்க. ஆமாம், ஃபஸ்ட் வந்ததுக்கும் இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மூன்று லிட்டரும் ஃபுல்லாகவே நான் ஊற்ற மாட்டேன். வீட்டுக்கு தேவையான பால் ஒரு நாள் ஃபுல்லாக தேவையான பால் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் பால் ஊற்றுவேன். இப்போ பால் கறக்கிற வேலை முடிஞ்சுதா, அப்படியே கண்ணுக்குட்டியை வந்து கழட்டி விட்டுற வேண்டியதான். கண்ணுக்குட்டிக்கு எப்போவுமே வந்து ஒரு காம்பு விட்டுருவேன் ஃபர்ஸ்ட்லாம் நான். ஆனால் அப்புறம் நீங்கள்லாம் சொன்னீங்க நிறைய விடக்கூடாதுன்னு, அதனால் கொஞ்சம் வந்து கறந்துட்டு பாதி விட்டுருவேன். ஏன்னா பாவமாக இருக்கும், இல்லைன்னா அது என்னையே வந்து ஒரு மாதிரி முறைச்சி பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் பாதி அது கொஞ்சம் சரி குடிக்கிட்டோமேன்னு சொல்லி விட்டுருவேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் பால் எடுத்துகிட்டு போயிட்டு சொசைட்டிக்கு ஊற்றணும். சொசைட்டிக்கு போகும்போது நான் வீடியோ எடுக்க முடியாது, வண்டியில் போனேன், அதனால் ஃபோன் எடுத்துகிட்டு போகல. ஊற்றிட்டு வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே வாசல்லாம் வந்து நல்லா காஞ்சி சாணி எல்லாம் காஞ்சி ரெடியாக இருந்துச்சா. இன்றைக்கி வந்து ரொம்ப சின்ன கோலம் தான் போட்டேன். ஏன்னா லேட் ஆகிடுச்சி. இப்போவே வந்து ஒரு அஞ்சு நாற்பது கிட்ட ஆகிடுச்சி. அதனால் சிம்பிளாக போட்டுடலாமேன்னு சொல்லி. அதுவும் இல்லாமல் கோலம் மாவு வேறு சரியில்லை என்கிட்ட. இது வெறும் பச்சரிசி மாவு தான், அதனால் ஒரு மாதிரி திரி திரியாக வந்துச்சு. பச்சரிசி மாவில் கோலம் போட்டால் தெரியும்ல, அதனால் சிம்பிளாக இந்த கோலம் மட்டும் போட்டுட்டு அதுக்குமே கலர் கொடுத்துட்டேன். அது போட்டு முடிக்கிறதுக்கே வந்து ஆறு மணி ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து திரும்பவும் பசங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் வேலைலாம் இருக்கும். இது எல்லாமே என்னோடய ரெகுலர் ரொட்டீன் தான். இதே தான் வந்து மார்கழி மாதம் இல்லை, எல்லா மாதமுமே வந்து இந்த வேலை தான் நடக்கும். என்ன ஒன்று இதில் வந்து கலர் போடுவேன் மார்கழி மாதன்றதுனால. சரி குட்டி கோலமே போட்டு முடிச்சுட்டு அதிலேயே கலர் கொடுத்துடலாம்னு சொல்லி கலர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அரிசி மாவில் கோலம் போடுறது ரொம்ப நல்லது இல்லை, அதனால தான் வந்து நான் அரிசி மாவில் போட்டேன். கோலம் மாவில் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி நல்லா ஷைனிங்காக வரும் கோலம். அரிசி மாவுன்றதுனால மாவு ஷைனிங்காக இருக்கிறதுனால நம்ம கையில் வந்து நல்லா ஃபினிஷிங் வந்து கம்ப்ளீட்டாக வரல. அதனால் வந்து போட்டுட்டு கோலத்துக்கு கலரும் கொடுத்துட்டேன். கலர் கொடுத்துட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், எங்கள் ஊர் சைட்லலாம் வந்து பூ வைப்பாங்க.
பூசணிக்காய் பூ இருக்குல்ல, அது வைப்பாங்க. அது எடுக்கிறதுக்காக தான் வயலுக்கு போயிருந்தேன். காலையிலேயே வந்து ஒரு ஆறு மணிக்குள்ளேயே நான் வந்து வயலுக்கு போயிட்டு பூ அங்கே இருக்குது, பூசணி, வெண் வெண் பூசணி கிடையாது, மஞ்சள் பூசணி சாப்பிடுவாங்கல்ல, பரங்கிக்காயின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பூசணியோட பூ தான் வந்து வைப்போம். சாணம் வச்சு அதில் வைப்போம். பொங்கல்னாலே இந்த பூசணி இலை, இந்த பூசணி பூ, இந்த காய், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த இலையில தான் வந்து பொங்கலுக்கு பொங்கல் வச்சு படைப்போம் நாங்கள் சூரிய பகவானுக்கு. அடுத்து இந்த பூவும் வைப்பாங்க. அடுத்து இதில் வர காய் தான் வந்து சமைச்சு வைப்பாங்க. பூசணிக்காய் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதனால் இந்த பூ எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே வாசலில் சாணியெல்லாம் வச்சு வைப்பாங்க. நிறைய பேர் அகல் விளக்கெல்லாம் ஏற்றி வைப்பாங்கல்ல, நாங்கள் வந்து வாசலில் அகல் விளக்கு ஏற்றி வைக்க மாட்டோம். உள்ள நிலைவாசலில் அகல் விளக்கு ஏற்றிட்டு வெளியில் கோலத்தில் வந்து இந்த பூசணி பூவை வந்து வச்சுருவோம். அதை வச்ச உடனே பார்த்தீங்கன்னா கோலமே அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பூ வந்து கலர் வந்து ஒரு மாதிரி அட்ராக்ஷனான கலர். அந்த கலர் ஒரு எல்லோலேயே வந்து மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். கொஞ்சம் எல்லோ அப்புறம் நல்லா இருக்கும். அந்த ஆரஞ்சு மிக்ஸ் ஆன ஒரு கலர் தான். சூரியன் சொல்லுவாங்களே, சூரியனோட கலர் தான் இந்த பூக்கு. சூரியனுக்கு அதனால தான் இந்த பூ பிடிக்குமோ என்னன்னு தெரியல. சூரிய பகவானுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது இந்த பூசணி பூவும் அந்த இலை அந்த காய் மூணுமே ரொம்ப பிடிக்கும். ஒரு வழியாக கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டேன். இப்போவே கரெக்டாக டைம் வந்து ஆறு மணி ஆகிடுச்சு. கரெக்டாக எங்கள் ஊரில் வந்து கோவிலில் வந்து ஆறு மணிக்கு பெல்லும் அடிச்சிருச்சு. அப்படியே வந்து கேட் க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக ஆறு மணிக்கெலாம் தண்ணி வந்துடும். அதுக்குள்ளேயே நான் என்ன பண்ணுவேன்னா மாட்டுக்கு வந்து தவிடு தண்ணி வச்சுருவேன். இதுவுமே வந்து ரெகுலரான ரொட்டீன் தான். காலையிலே தண்ணி ரெடி பண்ணிவிட்டு என்னென்ன தவிடு போடுவீங்கன்ட்டு நேற்று லைவில் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. இது வந்து நான் மிக்ஸ் பண்ண தவிடு வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருப்பேன். ஏன்னா தனித்தனியாக வாங்கி மிக்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அதனால் அந்த தவிடு தான் ஒரு ஒன் ஒரு கிலோ அளவுக்கு போடுவேன். மூணு லிட்டர் தானே பால் கறக்குது, ஒரு கிலோ போட்டால் போதும்னு சொல்லி அதை போட்டுட்டு அப்படியே மாடு தண்ணியெல்லாம் குடிச்சிருச்சுன்னா இதுக்கப்புறம் ஒரு எட்டரை மணி வரைக்கும் மாட்டு பக்கமே போக மாட்டேன். ஏன்னா தண்ணியை வச்சாச்சு, தேவையான வைக்கோலும் போட்டாச்சு. போட்டு முடிச்சுட்டு மாடு வந்து நல்லா தண்ணி குடிச்சிட்டு வைக்கோல் சாப்பிட்டுட்டே இருக்கும் அந்த எட்டரை மணி வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா தண்ணி பிடிக்க போயிடுவேன் ஸ்ட்ரெயிட்டாக. தண்ணி வந்துடும். என்னதான் டேங்கில் தண்ணி இருந்தாலும் குழா தண்ணி பிடிக்கலன்னா எங்கள் ஆயா வந்து சும்மா விடவே விட மாட்டாங்க. தண்ணி பிடி தண்ணி பிடின்னுவாங்க. அதனால சரி குடிக்கிறதுக்காக வந்து இந்த தண்ணி, அப்புறம் கொஞ்சம் தேவைக்காக இந்த தண்ணி பிடிச்சிட்டு ரொம்பலாம் பிடிக்க மாட்டேன். ஒரு அஞ்சு குடம் ஆறு குடம் பிடிச்சிட்டு அப்படியே விட்டுருவேன். பக்கத்தில் பக்கெட்டு அந்த மாதிரி எதாவது இருந்துச்சுன்னா அதில் மட்டும் பிடிக்கிறதுக்கு வச்சுருவேன். அவ்வளோதான். தண்ணி பிடிக்கிற வேலை முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே போனோன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் கிச்சனுக்குள்ளேயே இருப்பேன். அதுக்கப்புறம் வெளியிலேயே வரமாட்டேன். தண்ணி பிடிக்கிற கேப்பில் நான் என்ன பண்ணுவேன், டீ வச்சுருவேன். தண்ணி பிடிச்சி முடிக்கிறதுக்குள்ளே டீ ரெடி ஆகிடும். அப்படியே தண்ணி பிடிச்சி முடிச்சுட்டு டீயை குடிச்சிட்டு அப்படியே வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அந்த கேப்பில் வந்து கோழி கூண்டு திறக்கணும். இப்போ வந்து கோழி நிறைய இல்லை, ஒரு நாலஞ்சு கோழி தான் இருக்குது. அப்புறம் அந்த ஷெட்டுக்குள்ளே ஒரு நாலு மூணு கோழி இருக்குது. மொத்தமே ஒரு அஞ்சு ஆறு கோழி தான் இருக்குது. எல்லா கோழியுமே வந்து நாய் கடிச்சு இறந்து போயிடுச்சு. நிறைய கோழி வந்து இறந்து போயிடுச்சு நாய் கடிச்சு. கோழி வளர்க்குற கோழி வளர்க்குற ஆசையே போயிடுச்சு, அந்தளவுக்கு கோழி இறந்துடுச்சு. ஒரு வழியாக சமையல் பண்ணி முடிச்சாச்சு.
இன்றைக்கி வந்து கொஞ்சம் லைட்டாக தான், நேற்றுலாம் வந்து சிக்கனு நான்வெஜ் எல்லாம் மட்டன்லாம் இருந்ததுனால இன்றைக்கி வந்து லைட்டாக லெமன் ரைஸும் புளி சாதமும், எனக்கு பிடிக்கும்னு புளி சாதமும் லெமன் ரைஸும் செஞ்சுட்டேன். காலையில் வந்து கோதுமை தோசை தான் செஞ்சுருந்தேன். சிக்கன் குழம்பு இருந்துச்சு, அதனால் அப்படியே விட்டுட்டேன். ஒயிட் ரைஸும் வச்சுருந்தேன். பெருசாக வேறு எதுவும் சமைக்கலை. வேணும்னா மதியம் வந்து வடை ஏதாவது செஞ்சுக்கலாம் சொல்லி கடலைப்பருப்பு மட்டும் ஊற வச்சு விட்டுட்டேன். அதுக்கு மேலே எனக்கு வந்து டைமும் இல்லை சமைக்கிறதுக்கு டைம். அதுக்குள்ளே எட்டு மணிக்கெலாம் பசங்க வந்து ஸ்கூலுக்கு போயிடணும். எட்டு மணிக்கு வீட்டிலேருந்தே கிளம்பிடணும். அதனால் உருளைக்கிழங்கு வறுவல், லெமன் ரைஸ், அப்புறம் புளி சாதம் இது வரைக்கும் செஞ்சு முடிச்சிட்டேன். அடுத்து லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு மாட்டுக்கொட்டாவில் போய் அந்த சாணியெல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். அந்த வேலையை முடித்தாதான் எனக்கு வேலையே முடிஞ்ச மாதிரி இருக்கும். அப்போ நானுமே வந்து ஃப்ரீ ஆகிடுவேன். அதனால் ஃபஸ்ட்டு அந்த வேலையை முடிச்சிருவேன். அந்த சாணி அதுக்குள்ளே நான் ஏற்கனவே கொஞ்சம் எடுத்து வச்சுருந்துருப்பேன். திரும்பவும் போடுறது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு டைம் வந்து போய் கொட்டிட்டு வர மாதிரி இருக்கும். சுற்றி எல்லாத்தையும் பெருக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் அழகாக கிச்சனில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி மூடி வச்சுட்டு அப்படியே அப்படியே கிச்சனையும் சேர்த்துட்டு பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சுருவேன். அவ்வளோதான். இன்றைக்கி காலையில் இப்படி தான் ஒர்க் போகும். இது முடிச்சுட்டு ஃபைனலாக தான் வந்து நான் வீடையே பெருக்குவேன். அப்போ தான் வந்து எனக்கு வந்து அந்த வீடு வந்து அப்படியே ஈவினிங் வரைக்கும் நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இப்படி தான் என்னோடய ஒர்க் போகும். நீங்களாம் காலையில் ரொட்டீன் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் வந்து இன்னொரு விளாகில் வந்து ஒன்பது மணிலேருந்து மதியம் வரைக்கும் நான் என்னென்ன பண்ணுவேன் அந்த வீடியோ வந்து நான் போடுறேன். வயலில் வந்து களை எடுக்கிறது வந்து முடிஞ்சிருச்சு. களை இருந்துச்சுன்னா இன்னும் நிறைய வேலை இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.